இது வந்து வெள்ளரி.
ஓ, இது வெள்ளரி.
இது ஸ்ரீலங்கால இருந்து போன வருஷம் கொண்டு வந்துட்டு ஒரு பழம் போன வருஷம் காய்ச்சிருந்து. இங்க பாருங்க, இதுல காய்ச்சிருக்கு.
போடும்பா. இது வந்து வெள்ளரி. இஞ்சால இது வந்து குக்கும்பர். இதை பிடுங்க.
ரெண்டாம் இருக்கு.
இதுல இந்த கோவாம் நல்ல பெருசா வந்துட்டு சோழன் எல்லாம் பொத்தி வந்துட்டுது. வந்து என்னன்னு சொன்னால் க்ரீன் பீன்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு மூணு நேரம் பிடுங்கினாங்க. இன்றைக்கு வந்து பாருங்க ஜலோ பீன்ஸும் பிடுங்க போகிறோம். அதோட வந்து பர்பிள் பீன்ஸ், க்ரீன் பீன்ஸ்.
எப்படி காய்ச்சிருக்குது ஃபுல்லாவே இந்த முறை அத்தி பழம் தான் எங்களை விட நிறைய இருக்கு.
ஆனால் இந்த முறை நான் எதிர்பார்க்கல இப்படி அத்தி மரம் காய்க்க வேண்டி. என்ன சிவப்பாக இருக்குது, பிறகு கருப்பாயும் இருக்கு.
பழுத்தோடனே அப்படி கருப்பா வேறு வேறு சரியா. ஆனா இது சரியான காடு மாதிரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் இந்த வெஜிடபிள் கார்டன் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து குக்கும்பர்ல இருந்து எல்லாமே காய்ச்சிட்டு அப்போ இன்றைக்கும் வந்து நாங்கள் வந்து வெஜிடபிள் எல்லாம் பிடுங்க போகிறோம். என்னென்ன வெஜிடபிள் புதுசாக வந்திருக்கு இன்றைக்கு காரியம் போகிறீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் க்ரீன் பீன்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு மூணு நேரம் பிடுங்கினாங்க. இன்றைக்கு வந்து பாருங்க ஜலோ பீன்ஸும் பிடுங்க போகிறோம். அதோட வந்து பர்பிள் பீன்ஸ், க்ரீன் பீன்ஸ் என்று மூன்று வெரைட்டியில் வந்து இன்றைய பிடுங்க போகிறோம். அதோட பாருங்க எங்களோட தக்காளியை பாருங்க எப்படி வருது. இது வந்து கொடி தக்காளி தான் பாருங்க. இதில் காயை இது வந்து குட்டி குட்டி தஞ்சு பாருங்க, இதில் பழுத்துட்டுது. இந்தியாவில் பாருங்க எங்களோட கறிமிளகாயும் வந்து காய்ச்சிட்டுது. ஆனால் இன்னும் பிடுங்க இல்லை, அங்காலையும் காய்ச்சிருக்கு. அதுலேயும் க்ரீன் பீன்ஸ் இருக்குல்ல,
இதுலயும் காய்ச்சிருக்குது.
ஆனால் நாங்கள் மூன்று வெரைட்டிலே நட்டோம். ஆனால் எங்களுக்கு கூட காய்ச்சது எதுன்னு சொன்னால்
இதுல ஒரு அடிதான் இருக்குது.
அது நாலஞ்சு இடம் தெரியும். அப்போ இன்றைக்கு வந்து இதான் ரெண்ட போகிறோம். இன்றைக்கு வந்து மரக்கறி சாப்பாடு தான். அப்போ இன்றைக்கு எங்களுடைய தோட்டத்திலேயே பிடுங்கி நாங்கள் இன்றைக்கு சமைக்க போகிறோம். எங்களுடைய சோளத்தையும் பாருங்க எப்படி வந்துட்டுங்க. சோளம் எல்லாம் பொத்தி வந்துட்டுது. இனி பிடுங்கினா சரி. எங்களோட சுரக்கொடியும் வந்து வருது வேறு. சுரக்கொடி பூத்துட்டுது தான் சுரக்கொடி. இந்த தண்ணி டேங்கில் தான் விட போகிறோம். பாருங்க வளர்ந்தோண்டு போகிற. அதோட பாருங்க தக்காளி. நீர் வந்து தக்காளி இப்போ ரெண்டு மூணு நேரம் பிடுங்கிட்டிதானே. ஆ இதில் பாருங்க பழுத்துட்டு தக்காளி.
ம்.
தக்காளியும் பழுத்துட்டு.
இதுல அந்த பூச்சி வந்துட்டு இதுக்கு மருந்து அடிக்கணும்.
ஓகே, முதல் வந்து எங்களோட கார்டனில் அந்த பூச்சிகள் ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து லைட்டாக ஒன்று ரெண்டு பூச்சி குத்துது. அந்த நீர் சொன்ன நீர் இல்லை, அந்த பேக்கிங் சோடா வேண்டி இரண்டு நாள் நல்லதுன்னு சொல்லி அதை வீடியோவில் பார்த்தேன்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்த்தேன் நான். அது நல்ல மட்டும் சொல்றாங்க.
ஒருக்கா போயிட்டு வாங்கி கொண்டு வந்து அடிக்கணும், டைம் இல்லாம இருக்குது.
மற்றது இன்றைக்கே எல்லா பீன்ஸையும் பிடுங்காதே வேண்டாம், எங்களோட வட்டாப்பிளையும் பெறுது இல்லோ.
ஏன்?
அதுக்கும் வந்து மரக்கறி சாப்பாடு தான் நான் சமைக்க போகிறேன்.
ஓ, அதுக்கு இவ்வளவு கிடக்குது, காணாது உங்களுக்கு.
இந்த அதான் சொன்னா கொஞ்சம் விட்டு பிடுங்க சொல்லி.
விட்டா படுதா இதண்டா அதை முத்தாத இது.
முட்டை வேறங்க க்ரீன் பீன்ஸ் நட்டுனாங்க, ஒரு காய் தான் காய்ச்சிருக்கு, பூத்திருக்குது.
இதுல பூ வருதுங்க.
இதில் நாங்கள் அந்த இணல் படுறபடியாக வருது இல்லைங்க.
ஏன் இந்த மரத்தை பிடிச்சி வெட்டி விட்டுருவேன் நான்.
இங்கே பாருங்க, இதில் எங்களுடைய பீச்சில் நல்ல காய் இருக்குது.
இந்த பீச்சு மரத்தால தான் இந்த கார்டன் இந்த முறை பெருசா இல்லாத மாதிரி இருக்கு.
ஓகே, அப்போ இனி என்ன பிடுங்க போகிறீங்க? தக்காளியும் பிடுங்குமே, இதில் பழத்துட்டுது உரம் காணும் எங்களுக்கு.
ஏன் தக்காளி பழு
மற்றது குக்கும்பரும் காய்ச்சிருக்கு, அதையும் பிடுங்கணும். சலாட்டில் ரெண்டு காய் காணும் நினைக்கிறேன். நிறைய காய் பிடுங்க என்ன செய்யுது?
கிரீன் பீன்ஸ் என்ன கொஞ்சம் பிடுங்கட்டா
இங்கே இங்கே பாருங்க, இதில் எப்படி காய்ச்சிருக்கு.
சொல்லுங்க. பிஞ்ச விட்டுட்டு முத்தலை
இங்கே முத்தலை பிடுங்கும் பாருங்க. எப்படி தக்காளி வந்து இந்த முறை எங்களுக்கு நல்ல காயாச்சிருக்கு. எங்களுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து கறிமிளகாய் தான் நல்ல காயாச்சு. செஞ்சு பாருங்க, இதுதான் நல்ல நிறைய காயாச்சுது. ஆனால் இந்த முறை வந்து எங்களுக்கு தக்காளி வந்து நல்ல காயாச்சிருக்கு.
இனிலாம் காய்ச்சிருக்கு தான்.
மற்ற நாங்கள் போன முறை தக்காளி நட்டது குறைவு, இந்த முறை தக்காளி கூட இது கறிமிளகா குறைவு பாருங்க. இங்கே பாருங்க, கறிமிளகாயும் காய்ச்சிருக்கு, இன்னும் பிடுங்க இல்லை. கறிமிளகா வந்து என்னத்துக்கு கூடுதலாக யூஸ் பண்ணுறது? இந்த பச்சி போடுறவங்க இல்லை,
எங்கட ஸ்ரீலங்கா நாக்கள் அது பெருசா செய்யறது இல்ல. ஸ்ரீலங்கா நாக்கள் இது கறிமிளகாயில குழம்பு தான் வைக்கிறது கூடுதல்.
அதை இரண்டாவது அது டச் பண்ணினா வராது.
அது இந்த சைட்ல எடுத்து விடணும் இந்த பூசணி எல்லாம் அடிக்கத விடாது.
இங்கே இதில் பாருங்க, மிளகா கன்றுகள் எல்லாம் நல்லா பூத்து பிஞ்சு பிடிச்சோன்னு இருக்குன்னு.
ஒருக்கா அடுத்த விற்ப
இது வந்து அந்த மூட்டை கொட்டு மிளகான்னு சொல்கிற அந்த மூட்டை மிளகா தானே. ஓகே, பீன்ஸ் காணும் நினைக்கிறேன் கணக்கு. அது முத்தாது, அது வெண்டைக்கு மட்டும் பிடுங்கினா காணும். இங்கே பாருங்க, இதில் பிடுங்கியாச்சு பீன்ஸ். இனி வந்து நாங்கள்
அதுல கறிமிளகாய் இப்ப என்னதுக்கு தேவையில்லை.
இங்கே கறிமிளகா அதை இல்லை பிறகு தான் பிடுங்கணும்.
ஆனா கோவா அவங்கட விட நிறைய கோவா இதுல இருக்குது.
இதில் பீட்ரூட்டும் வந்துட்டு பார்த்துட்டு விழுந்துட்டு கிழங்குது லைட் அஞ்சு
பீட்ரூட் இதுல இங்க பாருங்க கிழங்கு இருக்குது. பீட்ரூட் வந்துட்டு இது முதல் போட்டது.
சின்ன கிழங்கு விழுந்துட்டு.
இதுக்குள்ள எல்லாம் இதான் இங்க பாருங்க கோவா இதாண்டிட்டுது முட்டை வண்டிட்டு.
கோவா அங்கால உள்ள கோவா நல்ல பெருசாக வந்துருக்கு.
ஆனா கோவா இந்த இல சுண்டை நல்லா இருக்குன்னு டைம் இல்லாம இருக்குது இன்றைக்கு.
இதில் இதில் குக்கும்பரம் இருக்கு பிடுங்குமே.
இது குக்கும்பர் இல்ல, இது வந்து வெள்ளரி.
இது இல்லை அங்கால அந்த மூடு. இது வெள்ளரி.
இது ஸ்ரீலங்கால இருந்து போன வருஷம் கொண்டு வந்துட்டு ஒரு பழம் போன வருஷம் காய்ச்சிருந்து இங்க பாருங்க இதுல காய்ச்சிருக்குது.
போடும்பா. இது வந்து வெள்ளரி இஞ்சால.
வெரைட்டி ரெண்டு வெரைட்டி
இது வந்து குக்கும்பர். இதை பிடுங்க.
காய்க்க போகுது போல. இது பழ இந்தியாவில ஒன்று இருக்குது.
இது வந்து குக்கும்பர் ஏன் காய்க்குது?
இங்க பாருங்க இதையும் பிடுங்க.
இங்கே ரெண்டையும் பிடுங்க.
பழுத்த மாதிரி இருக்குது, பிரச்சனை இல்லை.
இங்கே பழுத்துட்டு நாங்கள் பிடுங்காம விட்ட வரைக்கும் பழுத்து.
இப்போ பாருங்க, இதுல வந்து குட்டி குட்டியா வந்து காய வருது பாருங்க. இதுக்கு நட்டுருக்கிறேன். இது வந்து அடுத்த ரிப் வந்து காய்க்கிறதுக்கு குக்கும்பர் நட்டுருக்கிறேன்.
ரெண்டாம் தடவை இதில் இந்த கோவாம் நல்ல பெருசாக வந்துட்டு முட்டை.
ரெண்டாம் ரிப். இங்க பாருங்க கோவா. இதுல இந்த மிளகா கண்டு இன்னும் தெரியாத அழுகுற மாதிரி நிக்குது. ஏன்னு தெரியா.
இதில் ஒன்று பிஸ் ஆயிட்டு இதில்
அதுல பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கொடி கொண்டு வந்துட்டு ராசவள்ளி
ராசவள்ளி கொடி நட்டுனாங்க வந்துட்டு இதில் குக்கும்பரம் பிஞ்சு பிடிக்குது வேறு. இந்தியாவில் பாவல் இந்த கரை நட்டுனாங்க, அது நல்லா வருது.
மேல வந்துட்டு. இங்க பாருங்க, இந்த மரத்தின் காய் இதுதான். கீழே இருக்கு, மேல இருக்கும்.
யா, இது வந்து பிஎஸ் தானே?
பிஎஸ் யா மேல கிடக்கும் குளைகளுக்கு தான் இது.
இது பிஎஸ். இந்த ஓகே. அப்போ பொன்னாங்கானி நீ லாஸ்ட் வீக் வந்து 3 நாள் வரை பிடிங்கி கொண்டு கொடுத்த நீ.
நான் வேலை செய்யற இடத்துல வேலை செய்யற ஆட்களுக்கு கொண்டு கொடுத்துட்டேன்.
மற்றது வந்து இந்த வீடியோ வந்து தமிழாக்களில் நிறைய வேறு மொழிக்காரரும் பார்க்குறாங்க. நான் வந்து எங்களோட வேலை செய்கிற இடத்துல கொடுத்தேன். இப்போ கன பேர் விருப்பப்பட்டு வேண்டி பார்க்குறாங்க கனவு கார்டன் வீடியோ.
இங்க
அப்போ எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ்லேயும் பார்க்குறபடியாக அவங்களுக்கும் இனி வந்து இங்கிலீஷில் வந்து சப்டைட்டில் போட்டு தான் செய்ய போகிறேன். ஏன்னு சொன்னால் வேறு மொழிக்காரருக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ தமிழில் கதைக்கிற விளங்காதல்லோ, அதால் அவங்களுக்காண்டியும் இங்கிலீஷில் கீழே இதில் போட்டால் அவங்களும் அதை விளங்கி கொள்வாங்க.
இது ஒருக்கா வடிவ க்ளீன் பண்ணி விட்டா தான் அடுத்த டைம் நல்லா இல்லை வரும்.
இது இப்போ பொன்னாங்காணி வந்து ஒரு பீஸாக பிடுங்கி ஆச்சு. இனி வந்து எல்லாமே வெட்டிட்டு திருப்பி குருத்தடிக்க விட்டால் தான் திருப்பி வரும். மற்ற உள்ளுக்க வேறு அந்த புல்லுகளும் வருது. என்ன இந்த தகரை வருது பார்த்துல, இதுதான் தகரை.
தகரை இங்க இருக்குதுயா.
ஆ
நான் முதல் இல்லாத மாதிரி இருந்தது. இங்க பாருங்க, தகரையும் இங்க இருக்கு.
தகரை இது வந்து நான் நினைக்கிறேன் ஏதோ வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் வேறு ஸ்ரீலங்கால இருந்து நாங்கள் இதுகள் கொண்டு வந்து நாங்களோ விதைகள், அப்போ அதுக்குள்ளே இருந்து அந்த தகரை வந்திருக்குது. இங்கே இதுதான் தகரை. மற்றது இதுக்குள்ளே பொன்னாங்காணி ஒரு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பழுதாயிட்டு. நீங்கள் கடை என்ன முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தால் இப்போ ஒரு கொஞ்சம் பழுதாயிட்டு ஃபுல்லாக வெட்டிட்டு
இனி திருப்பி ஆளை விட்டா தான் வடிவா வருவாரு.
ஃபுல்லாக அவ்வளோ விரண்டிட்டு நல்லா தண்ணி அடிச்சிட்டு நீ சொன்ன மாதிரி பேக்கிங் சோடா வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும்.
இன்றைக்கு நீங்க கடையில போயிட்டு வாங்கிட்டு.
இங்கே காணும் தானே பொன்னாங்காணி மூவாலை பிடுங்கி இருக்குது. கொஞ்சம் புறா நீ பிடிச்சிக்காம வைக்கணும் கூட பிடுங்க.
இல்ல, நான் ஒரு மதியத்துக்கு மட்டும்
இங்கே இதில் பாருங்க தக்காளி எப்படி வந்திருக்காண்டு. தக்காளி இது நான் நினைக்கிறேன் நல்ல இனம் போகிற இடக்குன்னு. இந்த பெரிய பெரிய காயாக தான் வரும் பாருங்க இதில்.
தக்காளி காயாவே அன்றைக்கு பிடுங்கி கொடுத்துட்டேன்.
இப்போ வந்து எங்களுடைய தோட்டத்தில் வந்து வெங்காயம் வந்து விழுந்துட்டு பாருங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்துட்டு இதில் பாருங்க. ஆனால் அந்த வெங்காயம் அந்த நல்ல மண் உள்ள இடத்துலான்னு வருதுன்னு. இந்தியாவில் சலாட் மரம் நல்லா வருது. சலாட்டும் பிடுங்கி சமைக்கணும். இது என்ன அந்த பீட்ரூட் இனத்தில் உள்ள சலாட் மரமா?
ம்
ஆ,
எஸ்.
இதெல்லாம் பாருங்க வண்டி, சிவத்த வண்டி தான் பாருங்க. நட்டு கரை நாள் இப்போ தான் வருது சிவத்த வண்டி.
பாருங்க, இதில் பைத்த குரங்குவால் பத்தி என்று சொல்கிற பெரிய லாங் லாங் பீன்ஸ் தான் அதிகம் வந்து வருது. ஓகே, அப்போ வேறு என்ன பிடுங்க போகுது? ஆ,
இதுல ஒரு குக்கும்பர் ஒன்று இருக்குது.
குக்கும்பர் இந்த குழையலுக்கு நிறைய இருக்குது.
இதுல தக்காளி இப்போ எதுவும் பழுத்திருக்கான்னு பாருங்க.
இதில் இன்னும் பழுக்க இல்லை, காயாக தாங்க பெரிய பெரிய காய் இருக்குது.
பெரிய ஒரு பழம் இருக்குது
இருக்கு.
இங்கே.
ஆ, செங்காய்
ஓ, அது வந்து இதாயிட்டுது.
பாருங்க, இதில் நல்ல காயாச்சிருக்கு. என்னண்டா இந்த மரக்கறி இந்த இதுகள் இருக்குது தானே, அதுகள்லாம் காய் பட்டுதண்டா அதுகள் பெருசாக இதாண்டா அதுன்னு.
என்ன காடு என்னண்டா கைப்படத்தான் செய்யும். அதுல
இல்லை, நான் சொல்கிறேன் என்னண்டா, இதுகளுக்கும் ஓகே. இப்போ மிளகா கண்டு தக்காளி கண்டுகள் ஓகே.
அப்படி அப்படி இல்லை.
இந்த
எங்கட எப்படி காய்ச்சிருக்குதுண்டு ஃபுல்லாவே இந்த ஒரு அத்தி பழம் தானே விட்ட நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இந்த முறை நான் எதிர்பார்க்கல இப்படி அத்திமரம் காய்க்க வேண்டி எப்படி காயிட்டு வரைஞ்சி வரும் திருப்பம் சவட்டி விட்டுருக்கு நான்.
இதுக்கு பாருங்க,
ஆனால் மரத்தையும் பாருங்க இதே.
இது பெரிய ஆயா வரும். பின்னா பெரிய ஆய பச்சைக்காய் இது அங்கால சிவப்பு இருக்கு.
ம்.
இந்த
ஆனால் அத்தி அத்தி இது வந்து நல்லதா
நல்லண்டு தான் சொல்றானு என்னத்தை தான் வச்சானு.
இதில் அப்பிள் இருக்குது. அப்பிள் எங்களை விட்ட காய்ச்ச முதல் முதல் காய் அப்பிள். ஓகே, இஞ்சால இது என்ன மாதிரி ராஸ்?
எப்படி இருக்குது சிகப்பு பருப்பு சிகப்பு தான் எப்படி இருக்கு. இதை புடுங்கிட்டேன் நேற்று நாள் முந்த நாள்.
ம், கொடுங்க சாப்பிட்டு.
வேஸ்ட் ஆகுது, அநியாயம் தானே.
இது என்ன சிவப்பாக இருக்குது, பிறகு கருப்பாயம் இருக்கு.
பழுத்தோன்னா அப்படி கருப்பா வேறு வேறு சரியா.
ஆ
ஆனா இது சரியான காடு மாதிரி வருமா. இங்க பாருங்க, பெரிய கொடி கொடியா தான் வரும்.
ஆ.
அதுக்காக தான் நான் இந்த வேலு சைட்ல விட்டுருக்கிறேன்.
அப்படி என்ன இதை கட்டை அடித்து இதை கட்டி விட்ட அதில் கருப்பு கிடந்த அப்புறம் நங்காலயம் முண்டு கிடக்கு. இந்த இங்கே இந்த மேலே கிடக்கு,
அது பழுது கீழே கிடக்கிறது வேணாம் எனக்கு. இங்கே நிறைய இருக்குது இதுல.
அது கட்டி விட்டுருக்கோம். இங்கே சரி,
ஓகே, எப்படி விடுவோம்,
இங்கே
கழுவி விடுங்க ஒருக்கா தண்ணி விடைக்கல. இங்க இது வந்து என்னண்டா என்ன கவுப்பி.
கவுப்பி
இனி இந்த கொழுந்திருக்கு தானே மேலே வாரது.
அதெல்லாம் நுள்ளி விடணும்.
இப்படியே நுள்ளி நுள்ளி எறிஞ்சு விடணும். ஏனண்டா அப்பதான் நிறைய கிளை அடிக்கும்.
ம்.
இப்படி நுள்ளி அந்த தலைப்புகளை இப்படி புடுங்கிட்டு இப்படி எறிஞ்சு விட்டா இதுக்கு பெரிய இவ்வளவுத்துக்கேம் இருக்குது, எல்லாம் புடுங்கணும்.
ஆனால் இஞ்சால ப்ளூபெரி எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிட்டுது.
அது வேலை முடிஞ்சது. இதுல கொஞ்சம் பேரும் கூட
இது ப்ளூபெரியில தான் வேற என்ன.
இது அந்த லைட்டா சிகப்பு காய். ஆனா இதுல பழத்தை நான் காணல.
ம்.
என்ன
இன்னும் பழக்கலைன்னு தான் பழக்கம் நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய கொடியை விடுது. இப்படி விடக்கூடாது.
இதில் கவுப்பிக்கு வந்து கொடியை நுள்ளி விடணும். ஆனால் பைத்த மாதிரி தான் அந்த இலைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் பைத்த இலை வந்து கொஞ்சம் வித்தியாசமான இல்லை, இது வந்து வித்தியாசம். இது வந்து அந்த
இங்க நல்ல சிகப்பா இருக்குமே இது.
சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்கு.
புளி.
புளிக்குது. ஆனால் இதை எனக்கு அந்த இதை பார்க்க ஊரில் அந்த ஈச்சம்பழம் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த சொல்லுவாங்க ஒரு பழமொழி ஒன்று இருக்குண்டு, இது ஈச்சம்பழத்தை சொல்லுவாங்க, காட்டுக்குள்ளே இருந்து கருப்பு இஞ்சி அப்படிங்கிற நடிக்கிறாங்க.
ஓ my God, இது பழைய
அதே மாதிரி தான் இது. இதே வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே கருப்பும் சிவப்பும் இருக்கு பாருங்க. அப்போ அந்த ஞாபகம் வந்தது.
என்னத்தோட என்னத்தை மேட்ச் பண்ணதுன்றே தெரியா.
ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ நிறைய செய்வோம். ஓகே, அப்போ நாங்கள் இனி சமைச்சிட்டு இன்றைக்கு வந்து மரக்கறி சாப்பாடு தான். இதில் இந்த காயம் வந்து வருது பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் இனி உள்ளு கூட சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு சாப்பிட்டு ஆ காய்ச்சிட்டுதா?
கிரேப்ஸ்லேயும் காய் இருக்கு பார்க்கலையா? கிரேப்ஸ் இங்க வாங்க, கொஞ்சம் மரம் எங்கட நான் வெட்டி விட போறேன் இதை.
யா, இந்த மரம் வெட்டணும் பார்ப்போம். பிறகு தானே இது.
எப்படி என்ன
இதில் பாருங்க, கொச்சி மரம் நட்டுனாங்க, காய்ச்சிட்டுது. வெள்ளை கொச்சி என்ன. ஆனால் கொச்சி என்றால் சில பேருக்கு விளங்க, இப்போ ஸ்ரீலங்காவில் உள்ள ஆட்களுக்கு இது ரெண்டும். ஆனால் இது வேறு நாட்டில் வேறு பேர் தான் சொல்கிறது உங்களுக்கு.
கிரேப்ஸ் காய்ச்சதை காட்டுமாங்க.
காய்ச்சிட்டா கிரேப்ஸு. இதில் பாருங்க, கிரேப்ஸ் வந்து காய்ச்சிட்டுது. ஆனால்
ஆனா கிரேப்ஸ் இந்த பச்சை காய் இருக்கு தானே, புடுங்கி லைட்டா சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே,
பச்சை காயை பிடிக்க என்ன செய்யுது?
மண்டை இஞ்சி பாருங்க, இதுக்கு எல்லாம் நிறைய மட்டி விட
ஓ, அதுக்கே நிறைய காய் அது. ஆனால் நாங்கள் இது கிரேப்ஸ் வந்து ஒரு வருஷம் நட்டுனாங்க, அந்த வருஷம் நல்ல காய் காய்ச்சது.
நான் எல்லாம் வெட்டி எறிகிறபடியா தான் காய்க்கிறேன். இல்லை,
இது இந்த மரம் அந்த வேலி பக்கம் போகுதுன்னு இந்த மரம்.
நான் எல்லாம் பிடிச்சி வெட்டி விட்டுட்டேன்.
ம்
இதுக்கு என் காய் இருக்கும். போன வருஷம் இதில் காய்ச்சிருந்தது எல்லாம் பிடிச்சி வெட்டியாச்சு.
ஓகே, அப்போ நாங்கள் இனி இதாண்டிட்டு சமைக்க போகிறோம். என்ன சமைச்சிட்டு ரெண்டா. இப்போ வீடியோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க.
Thank you.
எல்லாருக்கும் வந்து நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டினியூ பாருங்க. தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இந்த சேனலில் வரும். அப்போ நாங்கள் இனி சமைச்சிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். ஓகே, இப்போ நாங்கள் இப்போ சமைக்க போகிறோம். ஓகே, அப்படியே கண்டினியூவாக பாருங்க. இப்போ நாங்கள் வந்து பிடிங்கி கொண்டு வந்துட்டோம். இனி வந்து இன்றைக்கு வந்து க்ரீன் பீன்ஸில் வந்து ஒரு சுண்டலும், குக்கும்பர் இதில் வந்து ஒரு சலாட் மாதிரி போட்டு தக்காளி பழம் இருக்குது, அதோட வந்து பொன்னாங்கானியும் பிடிங்கி கொண்டு வந்துக்கிறோம். அதுலேயே வந்து ஒரு சுண்டல் ஒன்று சுண்ட போகிறோம். ஓகே, அப்போ சுண்டிட்டு நாங்கள் சாப்பிட கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ஓகே, இப்போ வந்து கறியெல்லாம் வச்சாச்சு. பொன்னாங்கானியில் ஒரு சுண்டல், மற்றது வந்து பர்பிள் பீன்ஸ், க்ரீன் பீன்ஸ், மற்றது ஜலோ பீன்ஸ் எல்லாம் போட்டு 3 பீன்ஸும் போட்டு ஒரு சுண்டல், அங்கால பருப்பு கறி, இதில் வந்து குக்கும்பரம் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு அப்போ சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, அப்போ இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு ஓகே சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைக்கு வந்து மரக்கறி சாப்பாடு தான். இன்றைக்கு எங்களோட தோட்டத்தில் பிடுங்கி உடனே சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே, பொன்னாங்கானி, இஞ்சால குக்கும்பர், இதில் பருப்பு கறி. ஓகே, சாப்பாடு நல்லா இருக்கும். ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொளி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.